ஹாய் வியூவர்ஸ், வணக்க நண்பர்களே, welcome to Eesan ARULE சேனலுடன் உங்கள் தங்கராஜ். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற கோயில் பொன்னூதி மலையில் கொங்கண சித்தர் கோயிலும் அவர் எட்நூறு ஆண்டு தவம் இருந்த குகையும் பார்க்கலாங்க. வீடியோ சூப்பராக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள்.
இந்த காசை ஒரு துணியில் மடிஞ்சு தலைகாணிகளில் வச்சு படுங்க, கனவு வராது. அந்த பவர் அதில் இருக்குது.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பயங்கர காடு மாதிரி இருக்கு. இதில் ஒரு ஆள் வரதுக்கு பயந்தாங்க. சரியான காடுங்க.
மலைக்கு பக்கமாக வந்தாச்சுங்க. இப்போ நம்ம போன வீடியோவில் பார்த்தோம்னா உத்தண்ட வேலாயுதசுவாமி கோயில் பற்றி பார்த்தோம். நம்ம அந்த கோயில் வழியாக படிக்கட்டு வழியாக மேலே போகலாம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மண் ரோடு ஒன்று இருக்கும். சுத்தம் மண் ரோட்டில் கொஞ்சம் தூரம் மேலே வந்தோம்னா மேலே அந்த இடத்துக்கு வந்துடலாங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மூணு கிலோமீட்டர் நம்ம மேலே போகணும் கொங்கண சித்தர் கோயிலுக்கு. நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம கொங்கண சித்தரின் சீடரான செட்டி தம்பிரான் கோயில் பார்க்கலாங்க. அவர் பாட்டு நம்ம அதுக்கப்புறம் நம்ம மேலே போகலாம். வாங்க போகலாம். செட்டி தம்பிரான் சித்தர் இவர் பார்த்தீங்கன்னா கொங்கண சித்தர் நேரடி சிஷியரான இருந்திருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா பல ஆண்டுகளாக ஊதியூர் மலையில் வாழ்ந்ததாகவும் பின்பு தியானம் செய்ததாகவும் இவர் தியான நிலையிலே சீவசமாதி அடைந்ததாகவும் கூறப்படுறாங்க. அவரின் சீவசமாதியும் தவம் செய்த குகையும் உள்ளதுங்க. அதன் அருகில் விநாயகர், ராகு, கேது சன்னதி உள்ளன. இவர் எங்கும் இல்லாத வகையில் விநாயகர் லட்சுமியுடன் சேர்ந்து லட்சுமி கணபதியாக அருள் பாலிக்கிறாருங்க. இவர் வழிபட்டால் வீட்டில் வறுமை நீங்கி செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கையை சொல்லப்படுதுங்க. அதுபோக இங்கே உள்ள சுற்று வட்டார மக்கள் தொழில் தொடங்கணும்னா இவர் வணங்கிவிட்டு தான் தொழில் ஆரம்பிப்பாங்கன்னு சொல்லப்படுதுங்க.
உள்ள வெளியே வரவேன். அந்த இடத்துல அதை விட இடம் கம்மி. மேலே பாறை, இந்த பாறை சந்துக்குள்ளே இப்போ பெருக்கங்க இருக்கவங்க ஓட்டு அது மாதிரி போய் வர வேணும். அதுக்குள்ளே தான் போய் உள்ள இடம் அகலமாக இருக்குது. உட்காந்து தவம் பண்ணியிருக்கிறேன்.
கோயில் வந்து பூட்டி இருக்குதுங்க. நம்ம காலையில் நேரமாக வந்ததுனால இன்னும் பூசாரி வரலைங்க. சரி, நம்ம வாங்க, நம்ம மேலே கொங்கண சித்தரை போய் பாட்டு வந்துடுவோம்.
அடியில் போது வெளியே வரவேணும். அது மாதிரி அங்கே.
பொன்னூதி மலை. இந்த மலைக்கு பேர் வந்த காரணம் பதினெட்டு சித்தரில் ஒருவருமான போகரன் சித்தன் சீடருமான கொங்கண சித்தர் அந்த மலையில் தங்கியிருந்திருக்காரு. அப்போ இந்த பகுதி மக்கள் ரொம்ப வறுமையில் இருந்திருக்கிறாங்க. இப்போ இந்த மக்களுக்கு எதாவது செய்யணும்னு சொல்லிட்டு இவர் வந்து இங்கே மலையில் இருக்கிற மூலிகைலாம் எடுத்து நெருப்பு ஊட்டி ஊதி பொன் செஞ்சு காயனாந்த மக்களுக்கு கொடுத்துருக்காரு. ஊதி பொன் செய்ததுனால அந்த மலைக்கு பொன்னூதி மலை என்று பெயர் வந்ததாக சொல்லப்படுறாங்க. ஃபாரஸ்ட் ஏரியாங்க. ஒத்தடி பாதை, நல்லா நல்லா இயற்கையான ஒரு சூழல். நல்லா காலை நேரத்தில் போயிருக்கோம்.
இந்த காடுங்க பயங்கரமான காடு,
அதனால் நம்ம ரொம்ப நல்லா அந்த பனி காற்றோடு நல்லா சுவாசிக்க நல்லா இருக்குதுங்க.
காடு இருந்தாலும்
சூப்பராக இருக்குது. வாங்க போவோம். கொஞ்சம் மலை நல்லா கொஞ்சம் ஹைட்டாக இருக்குதுங்க. ஒத்தடி பாதையாக தான் போனோம். நான் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க. மலை நல்லா இயற்கையான காற்று, நல்லா சுவாசிக்கிறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குதுங்க. நல்லா குளிர்ந்தான ஒரு காற்று நல்லா இருக்குது பாருங்கள். இடமே வேறு சூப்பராக இருக்குங்க. அழகாக இருக்குது பாருங்கள் மலை. அந்த காலை இளவெயில் நல்லா நல்லா பார்க்குறதுக்கு ரசிக்கிறதுக்கு ரொம்ப கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குங்க. சரி வாங்க, அப்படியே பாட்டு அப்படியே நம்ம போயிட்டே இருப்போம்.
மேலே வந்தாச்சுங்க. அரை மணி நேரம் மேலே வந்திருக்கோம். நடந்து போகிறோம். அங்கேருந்து வருங்க. வாங்க, அந்த மலைக்கு தான் போகணும் நம்ம.
நான் ஒரே டைம் போயிருக்கேன், மறுபடியும் போக முடியல.
வாங்க போகலாம்.
இந்த விறகு வெட்டி பட்டை மட்டும் எடுத்துட்டா போதும், உடனே எரிய விடலாம்.
ஆ ஆ
அது.
வந்துட்டு நினைக்கிறேன். இன்னும் ஒரு கொஞ்சம் தூரம் போனால் கோயில் வந்துருங்க. காட்டு பகுதி ஒத்தடியாக தான் வந்துட்டுருக்கோம். வாங்க போகலாம். ஆ நிறையாச்சு நிறையாச்சுங்க. பக்கம் வந்தாச்சுங்க. கோயிலுக்கு வந்தாச்சுங்க. கொங்கண சித்தர் கோயில் வந்தாச்சு. கிட்டத்தட்ட பார்க்கணும் ஒரு அரை மணி நேரம் பயணம் பண்ணி வந்திருக்கோம். கிணறு இறைவா.
இந்த கோயில் உருவான வரலாறு பார்த்தோம்னா, கொங்கண சித்தர் வந்து ஒரு தவம்புரி ஒரு இடத்த தேடி போயிருக்காரு. அப்போ தேடி போயிட்டு இருக்கிறப்ப இந்த மலைக்கு வந்திருக்காரு. இந்த மலைக்கு வந்தோம்னா அவருக்கு ஒரு இனம் புரியாத ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டிருக்குது. பஞ்சபூத தலமாகவும் அரிய கற்கள் பாறையில் இருந்த இடமாகவும் இவருக்கு இந்த மலை புலப்பட்டிருக்குது. இதனால் இம்மலையில் உள்ள சந்திரகாந்த் கல் தூணின் மீது அமர்ந்து தவம் செய்ததாக சொல்லப்படுறாங்க. பாறை மீது அமைக்கப்பட்டுள்ள எளிய கொங்கண சித்தர் ஆலயம். கருவறையில் கொங்கண சித்தர் சந்திரகாந்த் கல் மீது தவமேற்றும் கோலத்தில் வரும் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாருங்க. இங்கு பௌர்ணமி திதி மிகவும் முக்கியமானதுங்க. இந்த மலைப்பாறையில் உள்ள சந்திரகாந்த் கல்லின் படிமங்கள் பௌர்ணமி இரவில் நிலா ஒளியில் பிரதிபலிக்குமா. இது நம் உடலில் படுவதன் மூலம் உடல் மன ரீதியான அனைத்து நோய்களும் நீங்கும் என்பது ஐதீகமாக உள்ளதுங்க. இதனால் இரவு முழுவதும் பக்தர்கள் பாறையில் படுத்திருந்து காலையில் சித்தர் தரிசனம் செய்வது வழக்கமாக உள்ளதுங்க. பௌர்ணமிக்கு முதல் நாள் தொடங்கி நான்கு நாட்கள் சிறப்பு பூஜைகள் இந்த கோயில் நடத்தப்படுங்க. முறையோடு வரும் பக்தர்களை இங்குள்ள விஷமுறிவு பாறையில் படுக்க வைத்து பரிகாரம் செய்யப்படுங்க. இந்த மலையிலிருந்து கொண்டு வரப்பட்ட மூலிகைகளை கொண்டு தயாரிக்கப்பட்ட ஒரு வகை மூலிகை கஷாயம் வழங்கப்படுறாங்க. இது தீர்க்க முடியாத பல நோய்களை தீர்க்கிறது என்று நம்பப்படுதுங்க.
இந்த காசு ஒரு துணியில மடிஞ்சு தலைகாணிகளில் வச்சு படுங்க, கனவு வராது. அந்த பவர் அதில் இருக்கு
சரி,
வீட்டில் எந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் நீங்கிருங்க. காயின் வைக்கிறதுனால
அப்படின்னு சொல்ல முடியாதுங்க.
ம்
சிலது வந்து நீங்கும், அதாவது துஷ்ட சக்திகள் வெளியேறும், அவ்வளோதான்.
ம் ம் ம்
அதுக்காக நம்ம குடும்பத்தில் ஆளாளு தண்ணி போட்டு சண்டை கட்டிகிட்டே இருந்தால் அதெல்லாம் தீருமா?
ஆ ஆ அதான்
அதெல்லாம்
அது சரியா அது
அதான்.
தீராது, தீராது.
சரியாகாதுங்க. அது
ம்
சும்மா மற்ற நேரத்துல எல்லாம் இதாகாது. அந்த எட்டு நாளும் நல்லா பவர் இருக்கும் இங்கே. அதனால தான் பௌர்ணமியிலிருந்து பஞ்சமி வரைக்கும்னு வச்சுருக்கோம்.
நைட்டு வந்து இங்கே ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்தாலும் ஸ்டே பண்ணிக்கலாமா பௌர்ணமி நைட்டு?
பௌர்ணமி நைட் பண்ணிக்கலாம்.
பௌர்ணமி.
பௌர்ணமிக்கு முத நாளும் பண்ணலாம், பௌர்ணமிக்கு அடுத்த நாளும் பண்ணலாம்.
ம்.
ஆனால் பௌர்ணமிக்கு முத நாள் வந்து நாங்கள் சாப்பாடு கொடுப்போமான்னா சொல்ல முடியாது. ஏன்னா நாங்கள் மூலிகை ரசமெல்லாம் தயாரிச்சுட்டு அதுக்கு முத நாள் மூலிகை ரசம் தயாரிக்கிறோம்.
ஆ.
விடிய விடிய தூங்க மாட்டோம். காலையிலேருந்து எல்லாம் செமக்கிறோம். அந்த பௌர்ணமிக்கு முத நாள் நீ அந்த அன்னைக்கு முடிச்சிருந்தோம்னா அடுத்த நாள் முடிக்க முடியாது.
வேலை.
கொங்கண சித்தர் எட்நூறு ஆண்டு தவம் இருந்த குகை பார்க்க போகலாங்க. இந்த கோயிலேருந்து ஒரு இரநூறு அடி தூரம் மேலே மலைக்கு மேலே போகணுங்க. வாங்க போய் பார்ப்போம்.
கொங்கண சித்தர் வந்து அப்போ வந்து மேலே மேலே
இந்த வழியா இந்த வழியா இந்த வழியா? Okay okay.
அவர்கிட்ட கேட்டேன்னா
கொங்கண சித்தர் வந்து
ஆ ஆ
ஏழு வருஷமா வந்துட்டு இருக்காங்களா அவங்க.
மூலிகையில் வச்சு
ஆ
அந்த அந்த குழந்தை வச்சுட்டு உட்காந்துருக்காங்கல்ல, அவங்க ஃபேமிலிங்க எல்லாம் குரூப் தான் மேலே போயிருக்காங்க.
ஆமாம். ஆ ஆ
ஏழு வருஷமா நாங்கள் வந்துட்டு இருக்கோம்.
ஆ
நைட்ல போயிட்டே இருப்பாங்க, எந்த ஒரு பயம் இருக்காது.
ஆ
நீங்க தனியா கூட நடந்து வரலாம், அந்த வழியில நடந்து வரலாம்.
தனியாக கூட நடந்து வந்துக்கலாம். ஆ
இறங்கினும் இறங்கிட்டே இருப்பாங்க, போறவங்க போயிட்டே இருப்பாங்க.
போயிட்டே இருப்பாங்க. ஆ ஆ
அவ்வளோ விசேஷமா இருக்கும். எப்போனாலையும் வரலாம் தைரியமா.
ஆ
இங்க வந்து உக்காந்துட்டு ஏகத்துல கலந்துக்கலாம்.
ஏகத்தில் கலந்துக்கலாம்.
செம்ம கூட்டமா இருக்குமா.
ம் அவன் நைட்டே வந்து நம்ம ஆனால் ஆ
நீ உக்காரது கூட கொஞ்சம் முன்னாடி வந்தோம் நாங்க
மூலிகையில் வச்சு தங்கத்தை ரெடி பண்ணி அப்போ வந்து யாகம் வளர்த்தி கொடுத்துட்டு இருந்தாராம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அவர் போனதுக்கப்புறம் அதை வந்து ஒரு காலம் மாறாமல்.
நம்ம வந்து அந்த ஐயர்கிட்ட.
ம் வந்துக்கலாம்.
ம்.
கொங்கண சித்தர் இந்த கோயிலை சிவனை நோக்கி எட்நூறு ஆண்டு தவம் இருந்தால் சொல்லப்படுறாங்க. வாங்க பார்க்கலாம். சரி. இந்த குகையிலிருந்து பழனிமலை முருகன் கோயிலுக்கு சுரங்கப்பாதை உள்ளதாக சொல்கிறாங்க. ஆனால் இப்போ இந்த பாதையை அடைச்சிட்டாங்க. தியானத்தில் நம்பிக்கை உள்ளவங்க இங்கே தவம் செய்யும்போது தெய்வீக அனுபவத்தை உணரலாம்னு சொன்னாங்க. கண்டிப்பாக நாங்கள் உணர்ந்தோம். இந்த வழியாக நம்ம மேலே உள்ளே போகணுங்க. வாங்க உள்ளே போகலாம்.
இந்த குகைக்கு வந்து ரெண்டு வழி உள்ளதுங்க. உள்ளே போகிற வழி ஒன்று, வெளியே வர வழி ஒன்றுங்க.
இது ஒரு அமைப்பாக கட்டிக்கிறாங்க. படி மாதிரி ஒன்று ரெண்டு மூணு வீடு மாதிரி அமைச்சு கட்டி.
உள்ளே ஒரு நாலு பேர் வந்து மறுபடியும் நாலு பேர் வெளியே வந்ததுக்கு வந்து மறுபடியும் நாலு பேர் உள்ளே போக முடியுங்க. இதே வெளியே வர வழிங்க. ஃபஸ்ட்டு நம்ம மேலே போனது பார்த்தோம். இது ரெண்டாவது வெளியே வர வழிங்க இது. நண்பர்களே, இந்த கோயிலுக்கு வந்து நாங்கள் தரிசனம் பண்ணதும், இந்த கோயிலில் வந்து கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணதும் எனக்கு மனசுக்கு சந்தோஷமும் திருப்தியாகவும் இருந்தது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.